இவ்வாண்டு ஆகஸ்ட் பதினேழு தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறவிருக்கும் ஈராயிரத்து இருபத்தி நான்கு சுக்மா விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு சிறந்த அடைவு நிலையை பெற வேண்டும் என்ற வேட்கையுடன் கடந்த ஈராண்டுகளாக கடும் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது பினாங்கு மாநில சிலம்பம் அணி. ஈராண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் சுக்மா போட்டியில் கலந்து கொள்வதற்காக தங்களின் பதிமூன்று விளையாட்டாளர்களை மன உடல் ரீதியில் தயார்படுத்துவதற்கு மாநில விளையாட்டு மன்றமும் பெரும் பங்காற்றியதாக அவ்வணியின் பயிற்றுநரான பி ரவீந்திரன் கூறுகிறார்.
Training untuk uh, Sukma Sarawak dua ribu dua puluh empat ni, uh, kita training sudah lebih kurang dalam uh, dua tahun, uh, dua tahun dengan juga uh, dengan Majlis Sukan Negeri memberi kerjasama dalam training fitness, mental macam tu, dan juga persatuan juga menyediakan latihan-latihan untuk uh, pertandingan Sukma dalam acara-acara yang berikut. Uh, medal dan target dalam medal kita adalah Uh, mesti uh, bagi semua pulau Pinang akan dapat medal, tapi tak dikonfirmkan apa color yang kita akan dapatkan. Tapi medal memang confirm kita akan dapatkan.
தேசிய விளையாட்டு வீரர்கள் பங்கேற்காத நிலையிலும் கிட்டத்தட்ட அனைத்து போட்டியாளர்களும் புதிய முகங்களாக இருந்த போதிலும் இதற்கு முன்னர் நடைபெற்ற அனைத்துலக சிலம்ப போட்டி உட்பட பல போட்டிகளில் பங்கேற்ற அனுபவமும் கடந்த ஈராண்டுகளாக மேற்கொண்ட தீவிர பயிற்சியின் மூலமும் இவ்வாண்டு சுக்மாவில் தமது அணி சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி பதக்கங்களை வெல்லும் என்று தாம் பெரிதும் எதிர்பார்ப்பதாக ரவீந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே கைமுறை, தனித்திறமை சிலம்பம், தனித்திறமை குத்து வரிசை மற்றும் போர் முறை ஆகிய பிரிவுகளில் பங்கேற்க ஏழு பெண் விளையாட்டாளர்களும் ஆறு ஆண் விளையாட்டாளர்களும் இம்முறை பினாங்கை பிரதிநிதித்து சுக்மாவில் களமிறங்கப்பட உள்ளதாக அணியின் துணை பயிற்றுநரான பிரகாஷ் ரவீந்திரன் குறிப்பிட்டார். இந்நிலையில் பல பயிற்சிகளை பெற்று வரும் விளையாட்டாளர்கள் உணவு வகைகளிலும் கட்டொழுங்கை பின்பற்றுவதாக பிரகாஷ் கூறினார்.
ஆக்சுவலி நம்ம பினாங் கிட்ட பெர்லிஸ் பார்த்தீங்கன்னாக்கா உத்தராகில மாஸ்டருக்கு மாஸ்டர் ரவீந்திரன் வந்து டிசிப்ளின் வைஸ் வந்து அவர் very very control very control high highly control, very serious about the ice ice வாட்டர்லாம் very serious. And then the road side activities, accidents, இந்த மோட்டார் பைக் சேஃப்டிலாம் ரொம்ப பார்ப்பார். ட்ரைனிங் வந்து அட்டண்டன்ஸ் வந்து ரொம்ப பார்க்குறாசி ஃபுட்ஸ்லேயும் ரொம்ப பார்ப்பாங்க. Assam junk fruits junk fruits ice வாட்டர்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. வைட்டமின்ஸ் நம்மளுக்கு ரொம்ப குறவாக இருந்தாலும் அந்த சாப்பிட்ற விதத்தில் வந்து கேம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃபுட்ஸ்லாம் வந்து அவர் பார்த்து ஒன்று ஒன்றா கொடுப்பாரு. இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு ஒரு லிஸ்ட் இருக்கும். ஸோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் இப்போ வரைக்கும்.
இவ்வாண்டு சுக்மாவில் இரு பிரிவுகளில் பங்கேற்கவிருக்கும் பத்தொன்பது வயதுடைய துர்கேஸ்வர் செல்லமுத்து தமது எதிர்பார்ப்பை தெரிவித்தார்.
போன வருஷத்துலேருந்து கோச் என் டீம் கூடலாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் பண்ணாங்க, ப்ரிப்ரேஷன் எல்லாம் கைலாட்டு கம்பு அப்புறம் சிங்க்ரனைஸ்லாம் கேம்லாம் போயிட்டு நல்லா ட்ரைனிங் பண்ணிட்டு குரூப் ஆக்டிவிட்டிலாம் பண்ணிட்டு நல்லா ட்ரைனிங் பண்ணியிருந்தோம். அதோட நம்ம ஃபிட்னஸ்க்கெலாம் வந்து நல்லா நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணியிருந்தோம். ஷட்டரு, புஷ்அப்பு எல்லாம் வந்து நல்லா ஏற்று ஏற்று.
வாரத்திற்கு ஐந்து நாள்கள் பயிற்சியை மேற்கொண்டு வரும் பினாங்கு சிலம்ப அணியை பெர்னாமா சந்தித்தது.